ஸ்ரீ தென்முக வாராகியுடைய பரிபூர்ண அனுகிரகத்தால் தான் அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. தேய்பிறை பஞ்சமியில் நடந்த அம்பாளுக்கு நடந்த அபிஷேகங்கள் மற்றும் பூஜைகள் இந்த வீடியோவில் வர்றது. அம்பாளுடைய பரிபூர்ண அனுக்கிரகம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் கிடைக்காது. ஏன்னா மற்ற தெய்வங்கள் மாதிரி இல்லை. வாராகி வந்து அவங்களோட பக்தர் அருகிலே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற தெய்வங்கள்லாம் நம்ம வணங்கி தேடி சென்று அம்பாளை பிரார்த்தனை பண்ணணும். ஆனால் வாராகி மட்டும் தேடி வரும் தேவதை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளை தேடி வந்து நமக்கு அனுக்கிரகம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் தான் வாராகி அம்பாள். வரங்களை தருபவள் அப்படின்னு பேர், தர்மத்திற்கு துணை நிற்பவள் அப்படின்னு பேர். மனதால் நினைக்கக்கூடிய எண்ணங்களையே பெரிதாக எடுத்துக்கொள்பவள் வாராகி. பணம் காசு அந்த விஷயங்களை ரொம்ப நினைக்க மாட்டா. அதனால தான் எல்லாரும் பிரியமாக அம்பாளை வணங்குறாங்க. உங்களுக்கும் அம்பாள் கிடைக்கணும்னு நானும் பிரார்த்திக்கிறேன்.